ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு கோச்சார சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி பலன்கள். தற்போது கோச்சார சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வக்ரகதியில் இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த இடப்பெயர்ச்சி 12 ராசி லக்ன நேயர்களுக்கு எந்த மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். இப்போ சனினாலே நம்ம என்ன சொல்லுவோம்? சனி பகவானாலே வேலையாட்களுக்கு உண்டான கிரகம், வம்பு வழக்குகளுக்கு உண்டான கிரகம், மதிப்பு மரியாதையை குறைக்கும் கிரகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ இந்த வகையில் உங்களுக்கு பாதிப்புகளை தர காத்திருக்கிறது. வேலையாட்கள்னால் இப்போ உங்களோட நீங்கள் பார்க்குற வேலையில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன் அதெல்லாம் கிடைக்காம இருக்கிறது. அப்புறம் வழக்குகள், இப்போ வந்து என்ன எல்லா வழக்குகளும், ஒரு சொத்து வழக்காகட்டும், இல்லை ஒரு திருமண டைவோர்ஸ் கேஸ் ஆகட்டும், வழக்காகட்டும், எந்த மாதிரியான வேறு எந்த மாதிரியான வழக்கு, வேலையில் ஒரு ஏதாவது ஒரு வழக்காகட்டும், ஸோ எல்லா மாதிரி வழக்குகளுக்கும் ஒரு இழுபறி நிலையில் இருக்கிறது. அதில் உங்களுக்கு ஒரு சிக்கல், தடங்கல் அந்த மாதிரி ஆகிறது. அப்புறம் நோயினால், இப்போ சனினாலே நம்ம வந்து முழங்கால் கீழ் எல்லா பாதிப்பெல்லாம் சனி பகவான் எடுத்துக்கிறோம், தூக்க குறைபாடு எடுத்துக்கிறோம், சளி, மந்தத்தன்மை, கிட்னியில் பிரச்சனை, இதெல்லாமே நம்ம சனியன் காரங்களாக நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இந்த வகையில் உங்களுக்கு நோயினால் வந்து பண இழப்பு அப்படின்ட்டு இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு நடக்க இருக்கும். ஸோ ஏன்னா சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து வக்ரகதியில் இருக்கிறாரு. பூரட்டாதி நட்சத்திரம் வந்து யாரோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா குரு பகவானோட நட்சத்திரம். ஸோ குரு பகவானை நம்ம என்ன சொல்லுவோம்? தனகாரகன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ தனகாரகன் நட்சத்திரத்தில் இந்த கோச்சார சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான பலாபலன்களை தான் கொடுப்பார். ஸோ இந்த பாதிப்பு 12 ராசி லக்ன நேயர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சிறு குறிப்பிட்ட அன்பர்களுக்கு மட்டுமே பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இப்போ யாருக்கெல்லாம் இந்த பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்கம்பம் கண்டம் பரிகம் சௌபாக்கியம் யாகதம் சாத்தியம் சுகர்மம் சித்தி பிராமியம் ஆகிய 9 நாமயோகங்களில் பிறந்த அன்பர்களுக்கும், வளர்பிறை அல்லது தேய்பிறை துதியை சப்தமி ஏகாதசி சதுர்த்தசி ஆகிய 4 திதிகளில் பிறந்த அன்பர்களுக்கும் மற்றும் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் 2 3 4ஆம் பாதங்களில் பிறந்த அன்பர்களுக்கும், ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் 1ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பாதிப்பு மிக கடுமையாக நேரிடும். நம்ம இந்த அமைப்பில் நம்ம இருக்கிறோம். ஸோ நமக்கு ஏதாவது வழிபாட்டு முறைகள் பல பரிகார முறைகள் இருக்குது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. இப்போ நான் மேலே சொன்ன அமைப்பில் பிறந்தவர்கள் அவசியம் திருக்குவளை, திருவாரூர் மாவட்டத்திற்கு அருகில் உள்ள திருக்குவளை என்கிற ஊரில் அருள்பாலிக்கும் திருக்கோளிநாதர் பிரம்மபுரீஸ்வரர் என்கிற ஆலயத்துக்கு எப்போ போகலாம் அப்படின்னா, அதிகண்டம் வஜ்ரம் சுப்ரம் சூலம் மதியான் வைதுருதி என்கிற நாமயோகங்கள் நடைமுறையில் உள்ள நாள் அல்லது சதுஷ்பாதம் கரணம் நடைமுறையில் உள்ள நாள் சென்று நீங்கள் தரிசிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பாதிப்பு தோஷம் படிப்படியாக விலகி நற்பலன்கள் கிடைக்கும். சரி, எங்களுக்கு இந்த யோகம் கரணம் எல்லாம் வந்து பார்க்க தெரியல, அப்போ நாங்கள் எப்போ போகலாம் அப்படின்னு வச்சிங்கன்னா, நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் உள்ள நாள் போகலாம், குரு ஹோரையில் போகலாம், அல்லது சனி ஹோரையில் போகலாம், இல்லை வியாழக்கிழமை போகலாம், சனிக்கிழமை போகலாம். உங்களுக்கு எது உங்களுக்கு வசதியாகப்படுதோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனியின் பகவானின் நெகட்டிவ் தாக்கம் வந்து படிப்படியாக குறைந்து உங்களுக்கு நற்பலன்களை சனி பகவான் வாரி வழங்குவார். ஸோ அனைவரும் இந்த வழிபாட்டு முறையை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.